ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் முப்பது. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட வாற்றை அணிப்புதுவை பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள்: வங்கக் கடலை கடைந்த தேவர்களுக்கு அமுதம் பெற்று தந்தவன் மாதவன். கேசி என்னும் அரக்கனை அழித்து நம்மை காத்தவன் கேசவன். அத்தகைய பெருமை பொருந்திய பெருமாளை பௌர்ணமி நிலவையொத்த அழகிய முகமும் செவ்விய ஆபரணங்களும் அணிந்த பெண்கள் அவனிடம் சென்று வழிபட்டு ஆயர்பாடியில் பறை கொண்டனர். அந்த வரலாற்றை திருவள்ளிப்புத்தூரில் தோன்றியவளும் பசுமையுடைய தாமரை மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை சூடியவருமான கோதை நல்லாள் தெரிவித்த கூட்டு வழிபாட்டு தமிழ் மாலையே இத்திருப்பாவை ஆகும். இதில் காணும் முப்பது பாடல்களையும் நியமம் தவறாமல் இந்நில உலகில் முறைப்படி பாடுபவர்கள் நான்கு பெரிய மாலையொத்த தோள்களையும் சிவந்த கண்களையும் அழகிய திருமுகத்தையும் அழிவிலா செல்வத்தையும் உடைய திருமாலால் திருவருள் அடைய பெற்று எங்கும் இன்பம் அடைந்து உயர்வார்களாக. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் முப்பது.